ஹாய், நேற்று நடந்த ஒரு விஷயத்தை நினைக்கும் போது மனசுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு. என்னன்னா, ஃப்ளைட் ஆக்சிடென்ட்ல 240 பேர் இறந்துருக்காங்க. இதுல புதுசா வாழ்க்கையை தேடி போன ஒரு டாக்டர் வந்து அவங்க 3 குழந்தைங்களோட ஹஸ்பண்டோடய இறந்துருக்காங்க. தான் குடும்பத்தோட சூழ்நிலைக்காக வெளிநாட்டுக்கு போய் வேலை பார்க்கணும்னு போன நர்ஸும் ஒருத்தவங்க இறந்துருக்காங்க. அப்புறம் ரொம்ப நாள் கழிச்சு தான் ஹஸ்பண்டை ஆசையா பார்க்க போன ஒரு பொண்ணும் இறந்துருக்காங்க. இறந்து போன 240 பேருக்கும் ஆசை, கனவு, லட்சியம்னுட்டு எவ்வளோ இருந்திருக்கும். அதெல்லாம் ஃப்ளைட் ஏறின ஒரு 8 நிமிஷத்துல பொசுங்கி போயிடுச்சுல. இதெல்லாம் நினைக்கும் போது எவ்வளோ கஷ்டமா இருக்கு. இதுல ஒருத்தர் மட்டும் உயிர் பிழைச்சிருக்காரு. அவர் அதிர்ஷ்டசாலின்னு சொல்றீங்களா? அப்போ இறந்து போனவங்களாம் துரதிர்ஷ்டசாலிங்களா? இதை எதிர்பாராம நடந்த ஒரு விபத்து நம்ம ஈஸியா சொல்லிட்டு போயிடலாம். ஆனா இழப்பு 240 பேரோட உயிர். எதை இழந்தாலும் திரும்பி வாங்கிடலாம். ஆனா உயிர் இழந்தா வாங்க முடியுங்களா? நாம எத்தனை நாள் உயிரோட இருப்போம் நமக்கு தெரியவே தெரியாது. ஆனா பல பேரு தாம 1000 வருஷம் உயிரோட இருப்போம்னு சொல்லிட்டு அவங்களால கொடுக்க முடியிற கஷ்டத்தெல்லாம் மற்றவங்களுக்கு கொடுத்துட்டு தான் இருக்காங்க. எதுக்காகனா நம்ம காசுக்காகவும் நகைக்காகவும் பணத்துக்காகவும் தான். அவங்க என்னவோ கடவுள் மாதிரியும் கிங்கு மாதிரியும் நினைச்சுக்கிட்டு கோட்டை கட்டி வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. புரிஞ்சுக்கோங்க, யாரோட நிலைமை எப்போ மாறும்னு சொல்ல முடியாது. அதுக்கேற்ற மாதிரி நம்ம வாழ்க்கையை நடத்திக்கிட்டு போங்க. இருக்கிற வரைக்கும் எல்லார் கூடவும் அன்பும் பாசமாகவும் இருந்துட்டு வாழ்ந்துட்டு போகலாமே. அதனால நம்மளுடைய ஆணவம், அகங்காரம், தான்ற திமிரு, பணத்தாசை இதையெல்லாம் மூட்டை கட்டி ஒரு ஓரமாக போட்டுட்டு அன்பு, பாசம் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட வாழ்ந்து பாருங்க. வாழ்க்கை சிறக்கும், நமக்கு எல்லாரும் நல்லதாகவே நடக்கும். புரிஞ்சுக்கோங்க, அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்கோங்க. பாய்.